அனைவருக்கும் வணக்கம். சுதந்திர இந்தியாவின் மிக முக்கிய வரி சீர்திருத்தமாக கருதப்படும் GST நேற்று, அதாவது ஜூன் முப்பது இரண்டாயிரத்தி பதினேழு அன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வந்தது. GST தற்போது அமலுக்கு வந்துள்ள நிலையில் இதற்கான விதை பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பே விதைக்கப்பட்டு விட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் காங்கிரஸ் சார்பில் ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்தபோது அப்போதைய நிதியமைச்சர் வி பி சிங் முதன் முதலாக வரி சீர்திருத்தம் குறித்த முயற்சியை துவக்கினார். வரி விதிப்பில் மாற்றம் கொண்டு வரப்பட்டு மதிப்பு கூட்டு வரி உருவாக்கப்பட்டது. எனினும் அது GSTக்கான நிலமாக இருந்ததே தவிர விதையாகவில்லை. பிரதமர் வாஜ்பாய் தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் தான் GSTக்கான கரு முதன் முதலாக உருவாக்கப்பட்டது. ரிசர்வ் வங்கியின் முன்னாள் கவர்னர்கள் I G Patel, Bimal Jalan, C Rangarajan உள்ளிட்டோர் அடங்கிய குழு பரிந்துரைத்த ஒரே வரி முறையை கொள்கை அளவில் வாஜ்பாய் அரசு ஏற்றுக்கொண்டது. GSTயை உருவாக்க இரண்டாயிரத்தில் மேற்கு வங்க மாநில நிதியமைச்சரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மூத்த தலைவருமான அசீம் தாஸ்குப்தா தலைமையில் கமிட்டி அமைக்கப்பட்டது. இதற்காக அப்போதைய பிரதமர் வாஜ்பாய் அப்போது மேற்கு வங்க முதல்வராக இருந்த ஜோதி பாசுவிடம் பேசி அசீம் தாஸ்குப்தாவை கமிட்டியின் தலைவராக்கினார். மிகச்சிறந்த பொருளாதார நிபுணரான அசீம் தாஸ்குப்தா GSTயை உருவாக்குவதில் பெரும் பங்கு வகித்தார். அதன் பிறகு காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு பதவிக்கு வந்தது. GST கமிட்டி தலைவராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த அசீம் தாஸ்குப்தா பதவி வகிக்க எதிர்ப்பு ஏற்பட்டது. எனினும் அவரை பதவியில் இருந்து நீக்க அப்போதைய பிரதமர் மன்மோகன் சிங் மறுத்துவிட்டார். மேற்கு வங்க மாநிலத்தில் இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டசபை தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தலைமையிலான இடதுசாரி கூட்டணி தோல்வி அடைந்து திரிணாமுல் காங்கிரஸைச் சேர்ந்த மம்தா பானர்ஜி புதிய முதல்வராக பொறுப்பேற்றார். இதனால் அசீம் தாஸ்குப்தா பதவி துறந்தார். GSTக்கு தடை ஏற்பட்டது. கேரளாவில் காங்கிரஸ் கூட்டணி அரசில் நிதியமைச்சராக இருந்த K M Mani G S T committee புதிய தலைவரானார். அசீம் தாஸ்குப்தா விட்டு சென்ற பணியை தொடர்ந்தார். கே எம் மாணியின் பதவி காலத்தில்தான் GST மசோதாவிற்கு இறுதி வடிவம் கொடுக்கப்பட்டது. GSTயால் தங்கள் உரிமை பாதிக்கப்படுவதாக மாநில அரசுகள் கூறி வந்த புகாருக்கு தீர்வு காணப்பட்டது. வர்த்தகர் சங்கங்களுடன் அப்போதுதான் ஆலோசனைகள் நடைபெற்றன. எனினும் GSTக்கு மீண்டும் சோதனை வந்தது. இரண்டாயிரத்தி பதினைந்தில் கேரள மாநிலத்தில் பெரிய அளவில் எழுந்த ஊழல் புகாரால் அவர் அம்மாநில நிதியமைச்சர் பொறுப்பில் இருந்து விலகினார். மத்திய அமைச்சர் Arun Jetley இதன் பிறகு GSTயை நடைமுறைக்கு கொண்டு வர வேகம் காட்டினார். கே எம் மாணி பதவி விலகியதை தொடர்ந்து GST கமிட்டி தலைவர் பதவி மீண்டும் மேற்கு வங்க மாநில நிதியமைச்சர் வசம் சென்றது.
திரிணாமுல் காங்கிரஸைச் சேர்ந்த மேற்கு வங்க நிதியமைச்சர் அமித் மித்ரா GST கமிட்டி தலைவராக நியமிக்கப்பட்டார். இந்திய தொழில் வர்த்தக சபையின் முன்னாள் பொதுச் செயலரான அமித் மித்ரா GSTயை வடிவமைப்பதில் முக்கிய பங்காற்றினார். பல்வேறு மாநில நிதியமைச்சர்களுடன் அவர் ஆலோசனை நடத்தினார். GSTயில் மாநிலங்களின் உரிமைகள் பறிபோகாமல் பாதுகாக்க சிறப்பு கவனம் செலுத்தினார். மாநிலங்களுக்கான வரி பங்கீடு சீராக இருக்கும்படி பார்த்து கொண்டார். இருப்பினும் GST ஜூலை ஒன்று முதல் அமலுக்கு கொண்டு வர மத்திய அரசு தீவிரம் காட்டிய நிலையில் அமித் மித்ரா இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்தி ஐந்தில் நிதியமைச்சராக இருந்த சிதம்பரம் இரண்டாயிரத்தி ஆறில் GSTயை செயல்படுத்த திட்டமிட்டார். ஆனால் அது நடைபெறவில்லை. பின்னர் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு இரண்டாம் முறை பதவியேற்ற போது இரண்டாயிரத்தி பத்தில் நிதி அமைச்சரான பிரணாப் முகர்ஜி GST கட்டமைப்பிற்கு ஒப்புதல் கொடுத்தார். எனினும் பல்வேறு கட்சிகளின் எதிர்ப்பு மற்றும் அரசியல் காரணங்களால் GST கிடப்பில் போடப்பட்டது. பிரதமர் நரேந்திர Modi பிரதமராக பதவியேற்ற பின் இரண்டாயிரத்தி பதினான்கில் GST பணிகள் மீண்டும் வேகமெடுத்தன. நிதியமைச்சர் Arun Jetley இரண்டாயிரத்தி பதினைந்து பிப்ரவரியிலும் இரண்டாயிரத்தி பதினாறு ஏப்ரலிலும் GSTயை அமல்படுத்த இலக்கு நிர்ணயித்தார். எனினும் பணிகள் நிறைவடையவில்லை. இறுதியாக இரண்டாயிரத்தி பதினேழு ஜூலை என்ற இலக்கை நிர்ணயித்து பணிகள் நடந்தன. பார்லிமெண்டில் GST மசோதா நிறைவேற்றப்பட்டது. சட்டசபைகளிலும் மசோதா நிறைவேற்றப்பட்டது. வரி விபரங்கள் முடிவு செய்யப்பட்டன. வரி வரிவாய் பிரிக்கப்பட்டன. GST தொடர்பான அனைத்து பணிகளும் இறுதி வடிவம் பெற்றன. GST அமலாக தயாரானது. டில்லியில் பார்லிமெண்ட் மைய மண்டபத்தில் நேற்று, அதாவது ஜூன் முப்பது இரண்டாயிரத்தி பதினேழு நள்ளிரவு நடைபெறும் நிகழ்ச்சியில் GSTயை பிரதமர் Modi முறைப்படி துவக்கி வைத்தார். GSTயால் நுகர்வோருக்கு என்ன பலன் ஏற்படும் என்றால், தற்போதைய வரி நடைமுறையில் தயாரிப்பாளர்கள், மொத்த விற்பனையாளர்கள் மற்றும் சில்லறை விற்பனையாளர்கள் செலுத்தும் வரிச்சுமையை நுகர்வோர் தலையில்தான் சுமத்துகின்றனர். இதற்கு செலுத்திய வரியை திரும்ப பெற முடியாததே காரணம். ஆனால் GSTயில் தயாரிப்பாளர்கள், மொத்த வியாபாரிகள், சில்லறை விற்பனையாளர்கள் என பல்வேறு நிலைகளில் பொருட்கள் கைமாறினாலும் அனைத்து வரிச்சுமையும் நுகர்வோர் தலையில் விழாது. ஏனெனில் செலுத்திய வரிகளை அந்தந்த நிலையில் திரும்ப பெறும் வசதி GSTயில் உள்ளது. இத்தகைய ஒரே வரி விதிப்பு காரணமாக பொருட்கள் விலை குறையும். இதனால் நுகர்வோர் பயன்பெறுவர். GST அமலுக்கு வந்தபின் ஏராளமான பொருட்களின் விற்பனை விலை குறையும். GSTயால் வணிகர்களுக்கு என்ன நலன் என்றால், ஆண்டுக்கு இருபது லட்சம் ரூபாய்க்கு மேல் விற்று முதலை கொண்டுள்ள வணிகர்கள் GSTயின் கீழ் வருவர். வணிகர்களின் வியாபார நடைமுறையை GST முற்றிலும் மாற்றிவிடும். அனைத்து வரி தாக்கலும் கணினி மயமாகிவிடும். இதனால் கணக்கு புத்தகங்களை பராமரிக்கும் பணிக்கு வணிகர்கள் விடை கொடுப்பர். சிறிய வியாபாரிகளோ அல்லது பெரிய நிறுவனங்களோ தொழில்நுட்ப வசதிக்கு முதலீடு செய்து வரி தாக்கல் செய்வதற்கான புதிய சாப்ட்வேரை கணினியில் நிறுவ வேண்டும். எனினும் கணினி பணிகளில் போதிய அளவிற்கு பரிச்சயமில்லாத சிறிய தயாரிப்பாளர்கள் மற்றும் வியாபாரிகளுக்கு GSTயை பின்பற்றி கணக்கு தாக்கல் செய்வதில் சிரமம் இருக்கும். அத்தகையோர் வரி ஆலோசகர் உதவியுடன் கணக்கை தாக்கல் செய்யலாம். இதனால் வரி ஏய்ப்பு முற்றிலும் ஒடுக்கப்படும். இந்த ஒரே GSTயால் பதினாறு வரிகளுக்கு விடுதலை அளிக்கப்பட்டுள்ளது. அது என்னவென்றால், ஒன்று மத்திய கலால் வரி, இரண்டு கலால் வரி மருத்துவ மற்றும் ஒப்பனை தயாரிப்புகள், மூன்று கூடுதல் கலால் வரி விசேஷ முக்கியத்துவம் வாய்ந்த சரக்குகள், நான்கு கூடுதல் கலால் வரி துணிகள் மற்றும் துணி சரக்குகள், ஐந்து சுங்கத்துறையின் கூடுதல் சுங்க வரி சிவிடி, ஆறு சுங்கத்துறையின் சிறப்பு கூடுதல் சுங்க வரி எஸ்ஏடி, ஏழு சேவை வரி, எட்டு சரக்குகள் மற்றும் சேவைகள் சம்பந்தப்பட்ட மத்திய மிகை வித வரி மற்றும் உப வரி, ஒன்பது மத்திய விற்பனை வரி, பத்து கேளிக்கை வரி, பதினொன்று நுழைவு வரி, பனிரெண்டு பொழுதுபோக்கு மற்றும் கேளிக்கை வரி, பதிமூன்று விளம்பரங்கள் மீதான வரி, பதினான்கு வாங்குதல் வரி, பதினைந்து லாட்டரி பந்தயம் கட்டுதல் மற்றும் சூதாட்டம் மீதான வரி, பதினாறு சரக்குகள் மற்றும் சேவைகள் சம்பந்தப்பட்ட மாநில மிகைவித வரி மற்றும் உப வரி. GSTயால் நில் கவனி செல் என்னும் காலம் முடிந்தது. இதனால் லஞ்சம் ஒழியும். அது எப்படி என்றால், சரக்கு லாரிகள் ஒரு மாநிலத்தில் இருந்து வேறு மாநிலத்திற்குள் நுழைவதற்கு உரிய ஆவணங்கள் இருந்தும் ஐநூறு முதல் இரண்டாயிரம் ரூபாய் வரை சுங்கச்சாவடி அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்கும் நிலை தற்போது உள்ளது. அத்துடன் மாநிலத்திற்குள் நுழைய அதிகாரிகளின் அனுமதி வேண்டி பல நாட்கள் வெயில் மழை பாராமல் லாரிகள் நீண்ட வரிசையில் காத்திருக்கும் நிலை உள்ளது. இதற்கெல்லாம் GSTயில் முடிவு கட்டப்படும். சுங்கச்சாவடி முறை முற்றிலும் ஒழிக்கப்படும். அனைத்து ஆவண நடைமுறைகளும் கணினி மயமாவதால் ஒரு மாநிலத்தில் இருந்து வேறு ஒரு மாநிலத்திற்குள் நுழைய லஞ்சம் கொடுக்கும் முறை ஒழியும். சரக்கு போக்குவரத்தில் சுங்கச்சாவடி, தா சாலை தடுப்பு, அனுமதி மறுப்பு போன்ற பல்வேறு பிரச்சனைகளை லாரி ஓட்டுநர்கள் சந்திக்கின்றனர். இதன் காரணமாக சரக்கு போக்குவரத்து நேரத்தில் அறுபது சதவீதம் வீணாகிறது. GSTயில் லாரிகள் சுங்கச்சாவடிகளில் நிற்க தேவையில்லை என்பதால் சரக்கு போக்குவரத்து நேரம் பாதியாக குறையும். இதனால் நிறுவனங்களுக்கு சரக்கு போக்குவரத்து செலவினம் நாற்பது சதவீதம் வரை குறையும் என உலக வங்கி மதிப்பீடு செய்துள்ளது. சரக்கு போக்குவரத்து செலவு குறைவதால் பொருட்களின் விலையும் குறையும். இது நுகர்வோருக்கு பெரும் பயன் அளிப்பதாக இருக்கும்.
GST வரி மக்கள் அனைவரையும் ஒன்றாக இணைத்து செல்லும் சிறப்பு கொண்டது. இதற்காக பிரதமர் Modi க்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜி அறிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. நன்றி.